இப்போ நாம் பார்க்க போகிறது tenth maths second chapter எடுத்துக்காட்டு ரெண்டு புள்ளி ஒன்று எட்டு பார்க்க போகிறோம். கொஷின் பாருங்கள். கலா மற்றும் வாணி இருவரும் நண்பர்கள். இன்று எனது பிறந்த நாள் என கலா கூறினாள். வாணியிடம் உனது பிறந்த நாளை எப்போது நீ கொண்டாடினாய் என கேட்டாள். அதற்கு வாணி, இன்று திங்கட்கிழமை, நான் என்னுடைய பிறந்த நாளை எழுபத்தைந்து நாட்களுக்கு முன் கொண்டாடினேன் என பதிலளித்தாள். வாணியின் பிறந்த நாள் எந்த கிழமையில் வந்திருக்கும் என காண்க. பாருங்க, கலான்றவங்க இன்றைக்கி என்னோடய பர்த்டேன்னு வந்து வாணி அவங்களோட ஃப்ரெண்டு சொல்கிறாங்க. சொல்லிட்டு இன்றைக்கி திங்கக்கிழமை, உன்னோட பிறந்தநாள் நீ எப்போ கொண்டாடின அப்படின்னு கலா கேட்டதுக்கு அதுக்கு வாணி பதில் சொல்கிறாங்க, நான் எழுபத்தஞ்சு நாட்களுக்கு முன்னாடி என்னோடய பிறந்தநாளை கொண்டாடினேன் அப்படின்னும் போது அந்த எழுபத்தஞ்சு நாட்களுக்கு முன்னே வந்து அந்த எந்த கிழமையில் வாணியோட பிறந்தநாள் வந்திருக்கும் அப்படின்றது தான் நம்ம கண்டுபிடிக்க போகிறோம். சரிங்களா? பாருங்கள், இப்போது வாரத்துக்கு ஏழு நாள் இருந்து தெரியும். ஞாயிறு, திங்கள், செவ்வாய், புதன், வியாழன், வெள்ளி, சனின்னுட்டு. இப்போ இந்த ஏழு கிழமையும் நம்ம வந்து ஏழு நாள் வாரத்தில் ஏழு நாட்கள்னு சொல்லுவோமா? அப்போ ஞாயிறு வந்து ஒன்றாவது நாள், திங்கள் ரெண்டாவது நாள், புதன் மூணாவது, சரி செவ்வாய் மூணாவது நாள், புதன் நாலாவது நாள், வியாழன் ஐந்தாவது நாள், வெள்ளி ஆறாவது நாள், சனி ஏழாவது நாள். நமக்கு என்ன கொடுத்துருக்காங்க கொஷின்? திங்கக்கிழமை மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அப்போ அது வந்து ரெண்டு. இப்போ இதுக்கான ஃபார்மா நமக்கு தெரியும், ஏ சர்வசமம் பி. சரிங்களா? அங்கே பார்த்தீங்கன்னா மட்டு வந்து என். அப்போது இங்கே எடுத்து எழுதும் போது வகுப்படும் எண், வகுக்கும் எண், மீதி எடுத்து நம்ம எழுதுவோமா? இப்போ ஏங்க பார்த்தீங்கன்னா எத்தனை நாள் கொடுத்துருக்காங்க? எழுபத்தஞ்சு நாட்களுக்கு முன்னாடின்னு கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா? அதுதான் நமக்கு ஏ. பி வந்து நம்ம கண்டுபிடிக்கணும். என் பார்த்தீங்கன்னா எத்தனை நாட்கள்லாம் வா ஏழு நாட்களாக வாரத்துக்கு, அப்போ என் வந்து ஏழு. இதில் நம்ம எடுத்து எழுதிக்கலாமா? இப்போ ஏ வந்து எழுபத்தி ஐந்து ஈக்குவல் பி அப்படியே வரும். மட்டும் பார்த்தீங்கன்னா என்ன அப்படின்னா ஏழு நாட்கள். இப்போது இந்த எழுபத்தி அஞ்சு நமக்கு திங்கக்கிழமையிலேருந்து அடுத்து எழுபத்தஞ்சு நாள் கொடுத்துருக்காங்களா? இப்போ திங்கக்கிழமையிலேருந்து அடுத்து எழுபத்தஞ்சு நாள்னும் போது திங்கக்கிழமைக்கு என்ன நம்பர் வருது? ரெண்டு. அப்போ இந்த ரெண்டை வந்து நமக்கு வந்து லெஸ் பண்ணிடலாமா? அப்போ திங்கக்கிழமையிலேருந்து அடுத்து எழுபத்தஞ்சு நாள்னு சொல்லும் போது இப்போ இந்த ரெண்டில் இந்த ரெண்டுன்றது திங்கக்கிழமை, இதிலேருந்து அடுத்து எழுபத்தஞ்சு நாள், அப்போ மைனஸ் எழுபத்தஞ்சு நாள். இப்போது எழுபத்தஞ்சில் ரெண்டு போயிடுச்சுன்னா எழுபத்தி மூணு. இந்த நம்பருக்கான குறி பார்த்தீங்கன்னா மைனஸ். அப்போது மைனஸ் எழுபத்தி மூணு ஈக்குவல் பியா மட்டும் பார்த்தீங்கன்னா அங்கே ஏழு. நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, எழுபத்தஞ்சு நாட்கள்ன்றது ஏ. ஆனால் திங்கக்கிழமையிலேருந்து அடுத்து எழுபத்தஞ்சு நாள் கொடுத்துருக்காங்க. அப்போ திங்கக்கிழமையிலேருந்து தான் அந்த எழுபத்தஞ்சு நாள் கழிக்கும் போது நமக்கு பெரிய எண்ணுக்கான குறி வந்து மைனஸ் வருங்க. சரிங்களா? இப்போது இந்த பக்கம் இருக்க பி ப்ளஸ் பியாக இருக்கிறது ஈக்குவலுக்கு இந்த பக்கம் வந்துச்சுன்னா மைனஸாக மாறுமா?
மைனஸ் எழுபத்தி மூணு மைனஸ் பி ஈக்குவல் இங்கே எதுவுமே இல்லைன்னா ஜீரோ மட்டு ஏழு அப்படின்னு வருமா? இப்போது இந்த பிக்கு என்ன நம்பர் நம்பர் கொடுத்தா நமக்கு வந்து இங்கே மட்டு ஏழாக இருக்குது. அப்போது the four minus எழுபத்தி மூணு மைனஸ் பி ஆனது ஏழின் மடங்கு ஆகும். இப்போ ஏழின் மடங்கு அப்படின்னும் போது இது எந்த நம்பரால் நமக்கு வந்து வகுப்படும் அப்படின்றது தெரியணுமா? இப்போ ஃபஸ்ட்டு பிக்கு வந்து ஒன்று கொடுத்து பார்க்கலாமா? இப்போ அங்கே பிக்கு பதில் மைனஸ் எழுபத்தி மூணு, பிக்கு பதில் ஒன்று கொடுத்தா ஒன்று, மைனஸ் எழுபத்தி மூணு மைனஸ் ஒன்று குறி ஒரே மாதிரி எத்தனை கூட்டினா மைனஸ் எழுபத்தி நாலு. இந்த எழுபத்தி நாலுன்றது ஏழால் வகுப்படுமான்னு பார்த்தா வகுப்படாது. ஏன்னா அது வந்து ஏழு நம்ம அடிக்க முடியுமா? வகுக்க முடியாது. அடுத்து மைனஸ் எழுபத்தி மூணு மைனஸ் ஒன்றுக்கு அடுத்து ரெண்டு கொடுத்து பார்க்கலாமா? ரெண்டு கொடுத்தா என்ன வரும்? மைனஸ் எழுபத்தி அஞ்சுன்னு வரும். மைனஸ் எழுபத்தஞ்சும் ஏழால் வகுப்படாது. அடுத்து பாருங்கள், மைனஸ் எழுபத்தி மூணு மைனஸ் மூணு கொடுக்கலாமா? மைனஸ் மூணு கொடுத்தாங்கன்னா இல்லை மைனஸ் எழுபத்தி மூணு மைனஸ் மூணு குறி ஒரே மாதிரி கூட்டும் போது மைனஸ் எழுபத்தி ஆறுன்னு வரும். அப்போ இதுவும் வராது நமக்கு, ஏன்னா ஏழால் வகுப்படாது. மைனஸ் எழுபத்தி மூணு மைனஸ் நாலுன்னு கொடுக்கலாமா? கொடுத்தோமா மைனஸ் மைனஸ் குறி ஒரே மாதிரி இருக்கிறதுனால மைனஸ் எழுபத்தி ஏழுன்னு வரும். எழுபத்தி ஏழுன்றது ஏழால் வகுப்படும். த ஃபோர் பி ஈக்குவல் நாலு எனும்போது என்ன இருக்கும்? இப்போ இங்கே நாலுன்னு கொடுத்தா நமக்கு எழுபத்தி ஏழுன்னு கிடைக்கிது. அப்போது மைனஸ் எழுபத்தி மூணு மைனஸ் பின்னு வருமா? இப்போ உங்கள் பிக்கு பதில் நாலுன்னு கொடுக்கலாமா? கொடுத்தா மைனஸ் எழுபத்தி மூணு மைனஸ் நாலு கூட்டினா மைனஸ் எழுபத்தி ஏழு. சரிங்களா? அப்போது இந்த மைனஸ் எழுபத்தி ஏழு பார்த்தீங்கன்னா ஏழால் வகுப்படும். த ஃபோர் மைனஸ் எழுபத்தி ஏழு ஆனது ஏழால் வகுப்படும். இப்போ ஏழால் வகுப்படும் போது நமக்கு பி என்ன? நாலா? இப்போ எடுத்து எழுதிக்கலாமா? மைனஸ் எழுபத்தி மூணு ஈக்குவல் பின்ற இடத்துல வந்து நமக்கு நாலு அப்படின்னு கிடைக்கும். நாலு மட்டு ஏழு. இங்கே சர்வசமம். ஃபஸ்ட்டு எழுதும் போதும் லாஸ்ட்டாக ஃபைனல் ஆன்சர் எழுதும் போதும் இங்கே ஈக்குவலுக்கு பதிலாக சர்வசமம் போட்டுக்கோங்க. சரிங்களா? அப்போ நாலு அப்படின்னா எந்த கிழமையில் நமக்கு நாலுண்டு வருதுன்னு பாருங்கள். புதன்கிழமை நாலுன்ற நம்பரு புதன்கிழமை வருதா? அப்போது எடுத்து எழுதும் போது எப்படி வரும்? அப்போது வாணி என்னைக்கு வந்து பிறந்த நாள் கொண்டாடி இருப்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா புதன்கிழமை. இப்போ வாணி தனது பிறந்த நாளை புதன்கிழமையில் கொண்டாடி இருப்பாள் அப்படின்ட்டு ஃபைனலாக எடுத்து கீழே எழுதிக்கோங்க.